சென்னை பாரிமுனை அருகிலுள்ள கந்தக்கோட்டத்தில் அமைந்துள்ள சுமார் 450 ஆண்டுகள் பழமையான கந்தசாமி கோயில் வேலூர் மாரிச்செட்டியார், பஞ்சாளம் கந்தப்ப ஆசாரி என்கிற முருக பக்தர்கள் ஒவ்வொரு கிருத்திகையன்றும் சென்னையிலிருந்து திருப்போரூருக்கு நடைப்பயணமாகச் சென்று திருப்போரூர் கந்தசாமியை வழிபடும் வழக்கமுடையவர்கள். அப்படி ஒரு சமயம் 1673ஆம் ஆண்டு மார்கழி மாதம் கிருத்திகை அன்று திருப்போரூர் கந்தசாமியை வணங்கிவிட்டு சென்னை திரும்பும் வழியில் செங்கண்மால் ஈஸ்வரன் கோயில் என்ற இடத்தில் அசதியில் படுத்து உறங்கிவிட்டார்கள். அப்போது அவர்கள் இருவர் கனவிலும் தோன்றிய முருகன், நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் உடலை வருத்தி கொண்டு வருகிறீர்கள்? இதோ இந்த புற்றிலிருந்து என்னை எடுத்துச் சென்று நீங்கள் வசிக்கும் சென்னப்பட்டணத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபடுங்கள் என்றார். உடனே இருவரும் கண் விழித்து தனக்கு வந்த கனவை பற்றி பேசினார்கள். இருவருக்கும் ஒரு போலவே கனவு வந்தபடியால் வந்து சொன்னது முருகனே என்று மகிழ்ந்தார்கள். சுற்றிலும் தேடி பார்த்தார்கள். அருகில் முருகன் உருவம் தென்படவே அவரை எடுத்து வந்தார்கள். வரும் வழியில் பாரிமுனையில் முருகனின் பாரம் தாங்காமல் கீழே வைத்தார்கள். அதன்பின் முருகரை அங்கிருந்து அசைக்க முடியவில்லை. முருகர் இங்கேயே கோயில் கொள்ள விரும்புகிறார் என்று எண்ணிய இருவரும் தற்போது கோயில் இருக்கும் இடத்திலேயே முருகனுக்கு கோயில் கட்டினார்கள். சுவாமி இவ்விடத்தில் தானாக விரும்பி நின்றவர் என்பதால் பீடம் இல்லாமல் தனித்து தரையில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அளவில் மிக சிறிய மூர்த்தியாக உள்ள இவருக்கு இருபுறமும் வள்ளி, தெய்வானை ஆகியோர் தனித்தனி சன்னதிகளில் உள்ளனர்.